மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஐயோ, ஐயாவுக்கும் ஐயாவுக்கும் சண்டையா? இது நான் உருவாக்கின கட்சி, புடிச்சா இருங்க, இல்லைன்னா கட்சியை விட்டு வெளியில போ அப்படின்னு பெரிய ஐயா ராமதாஸ் ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் நம்ம சின்ன ஐயா அன்புமணி என்ன சொல்றாருன்னா, நான் பனையூர்ல ஒரு ஆஃபீஸ் ஒன்று வச்சிருக்கிறேன், என்ன மீட் பண்றவங்களோ அங்க வந்துருங்க, இந்தாங்க இதான் என் ஆஃபீஸ் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி சின்னையா ஒரு பக்கம் கோபப்பட்டு இப்படி மேடையிலேயே இவங்க சண்டை போட்டுக்கக்கூடிய இந்த காட்சியை பார்த்து நல்லா ரொம்ப மனசு நொந்து போயிட்டேன்.
இனிமே அவனுக்கு இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவன் முகத்துல யாரும் முழிக்க கூடாது.
இப்போ விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, விழுப்புரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியோடைய புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்துல ராமதாஸ் வந்து அவங்க கட்சியோட இளைஞரணி தலைவரா முகுந்தனை நியமிக்கிறாரு. இந்த முகுந்தன் யார் அப்படின்னா ராமதாஸுடைய மகள் வழிப்பேரன், அதாவது அன்புமணியுடைய அக்காவா இருக்கக்கூடிய காந்திமதி. அந்த காந்திமதி அவங்களுடைய மகன் தான் இந்த முகுந்தன். அப்ப அக்கா மகனுக்கு இந்த இளைஞரணி பொறுப்பு தலைவர் கொடுக்குறாங்க அப்படிங்கறதான் அன்புமணி எதிர்க்கிறாரு. ஆஹ் அவர் கட்சியில சேர்ந்து நாலு மாசம் தானே ஆகுது, இவரோட சீனியர் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு அந்த பொறுப்பு தராம நாலு மாசத்துக்கு முன்னாடி கட்சியில சேர்ந்தவரைக்கும் எப்படி தரலாம் அப்படின்னு சொல்லி அன்புமணி எதிர்க்கிறாரு.
அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? இருக்கு என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
இப்படி அன்புமணி எதிர்ப்பு தெரிவிச்சதால பெரிய ஐயா கொஞ்சம் கோபப்பட்டாரு. இந்த கட்சியை உருவாக்குனது நான் தான், நான் சொல்றதை தான் இங்க கேட்கணும், புரியுதா? அப்படி நான் சொல்றதை கேட்க விருப்பம் இல்லைன்னா கட்சியை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லி பெரிய ஐயா ராமதாஸ் கோவப்பட்டா போல.
நான் நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
பெரிய ஐயாவே இப்படி பேசினாருன்னா சின்னையா சும்மா விடுவாரு? தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயாது இல்லையா? அதோட சின்னையா என்ன பண்ணாப்ல, அங்க இருக்கக்கூடிய மைக்கை வந்து முதல்ல அப்படி கீழே வைக்கிற மாதிரி போனாரு. அப்புறம் மைக்கை அப்படி டமால்னு தூக்கி போட்டாரு. தூக்கி வீசுற மாதிரி மைக்கை முதல்ல தூக்கி போட்டுட்டு அப்புறம் எந்திரிச்சு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. பனையூர்ல எனக்கு ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, என்னோட புது ஆஃபீஸ் பனையூர்ல இருக்குது, அந்த அட்ரஸ் நான் சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க, அந்த ஆஃபீஸோடைய ஃபோன் நம்பர் சொல்றேன் அதையும் நோட் பண்ணிக்கோங்க, இனி என்ன பார்க்கக்கூடிய வரவங்க நேரா பனையூர் ஆஃபீஸுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவருமே ஒரு அதிரடியான அறிவிப்பு கொடுக்குறாரு. அந்த பொதுக்குழு
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம். பனையூரில், சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது, மூணாவது தெருவில் வச்சிருக்குது.
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் Mukundan, Parasuraman Mukundan.
ஃபோன் நம்பர் என்ன? Four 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 six zero six zero six two eight. இப்படி குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தடு தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
நம்ம பார்த்தோம்னா திமுகவை ஆட்சியிலேருந்தே விரட்டணும் அப்படின்லாம் பேசுனாங்க. இன்னைக்கு அவங்க கட்சியை ரெண்டா உடையக்கூடிய அளவுக்கு சம்பவம் வந்து நிக்குது. அதாவது இந்த இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்பா மகனுக்குள்ள இந்த கருத்து வேறுபாடு இருக்குல்ல, இது வந்து சில வருஷங்களாலே இந்த கருத்து முரண் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதை கருத்து முரண்ன்றதோட தலைமுறை முரண் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த பாமக கட்சியில சீனியரா இருக்கிறவங்க எல்லாம் ராமதாஸ் பின்னாடியும், ஏன் அந்த கட்சி நிர்வாகிகள் இளம் இளைஞரா இருக்கக்கூடியவங்க அன்புமணியோடைய பின்னாடியுமே இருக்கிறது. அவங்களுக்குள்ள ஒரு கருத்து முரண் இருக்கிறது. அவங்க ஒரு சீட்டு பங்கீடு யார் கூட கூட்டணி வைக்கலாம், யார் கூட யார் யார் கூட சீட் பங்கீடு யார் கூட வைக்கலாம்னு சொல்லி இப்படி முடிவெடுக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் இவங்களுக்குள்ள கருத்து முரண் இருக்குன்னு சொல்லி ரொம்ப நாளாவே சொல்லப்பட்டுட்டு இருந்தது. அது இன்னைக்கு பொதுவெளிக்கு இன்னைக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கூட இப்போ சில நாளைக்கு முன்னாடி புதுச்சேரியில் இதே மாதிரி உங்க கட்சி மீட்டிங் நடந்துருந்துச்சு. அதுல இவங்க அப்பா மகன் மேடையில இருக்கிறாங்க. ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கும்போது இன்னொருத்தர் டக்குன்னு மைக் எடுத்து இன்னொருத்தர் பேசுறாரு. அதுவே ஒரு அவமரியாதை அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. இன்னைக்கு இது பகிரங்கமா பொது மேடைக்கே வந்திருக்குது. அதுலயும் இந்த இளைஞர் அணி தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்குல இது வந்து ரொம்ப நாளாவே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ பாமக நிறுவனர் ராமதாஸ் அவருக்கு வந்து வயசானதுக்கு பிறகு அந்த தலைவர் பொறுப்பு வந்து ஜி கே மணிக்கு அந்த தலைவர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க கட்சியோட மூத்த நிர்வாகி அவர் ஜி கே மணி தலைவர் பொறுப்பு இருந்தாரு. அப்போ ஒரு தலைவர் தான் அந்த கட்சி சம்பந்தமான முழுமையான முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கும் போது அன்புமணிக்கு அந்த பதவி கொடுக்கப்படுது. ராமதாஸுக்கு வயசாகுதுங்கிறதால அன்புமணிக்கு அந்த பதவி கொடுக்கப்படுது. அன்புமணிக்கு ஏற்கனவே எல்லா பதவியுமே அவருக்கு தான் கொடுக்கப்படுது. இளைஞரணி தலைவராக இருந்தாரு, ஒரு எம்பி பதவி கொடுத்தாலும் அவருக்கு தான் கொடுக்கப்படுதுன்னு சொல்லி எல்லாமே அவருக்கு கொடுக்குற மாதிரி தலைவர் பொறுப்புக்குமே அன்புமணி கொடுக்கப்படுது. அது வரைக்கும் தலைவராக இருந்த ஜி கே மணிக்கு கௌரவ தலைவரா, சும்மா அப்படி பேருக்கு ஒரு தலைவரா கௌரவ தலைவரா அவரை வச்சிடுறாங்க. அன்புமணி தலைவர் பொறுப்பு ஏற்கிறாரு. இப்போ அங்க இளைஞரணி தலைவர் அப்படின்ற ஒரு பொறுப்பு காலி இருக்கும்போது இப்போ ஜி கே மணி போய் ராமதாஸ் கிட்ட போய் சொல்லிட்டு இந்த மாதிரி தலைவர் பொறுப்பே நான் விட்டு கொடுத்துட்டேன், கௌரவ தலைவர் இடத்துக்கு போயிட்டேன், அதனால என்னுடைய மகனா இருக்கக்கூடிய ஜி கே எம் தமிழ்குமரன் என்னுடைய மகனுக்கு இளைஞரணி பொறுப்பு தரணும் அப்படின்னு சொல்லி அவருடைய மகனுக்கு அந்த பொறுப்பு தரணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சாரு. ராமதாசுமே அந்த தலைவர் இளைஞரணி தலைவர் பொறுப்பை ஜி கே மணியோட மகனுக்கு கொடுத்துறாரு. இந்த ஜி கே மணியுடைய மகன் வந்து ஒரு லைக்கா நிறுவனம் இருக்குல்ல, சினிமா ப்ரொடியூஸ், அந்த நிறுவனத்திலுமே பணியாற்றக்கூடிய ஒருத்தர், சினிமா ப்ரொடியூஸ்ல அவர் அந்த தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர். இவரு கட்சியில வந்து இளைஞரணி தலைவரானதை வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளுக்கும் குறிப்பா அன்புமணிக்குமே அது பிடிக்கல அப்படின்ற ஒரு செய்தியுமே வரதை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அவருக்கு அரசியல் ஆர்வம் முழுமையா கிடையாது, அரசியல் அனுபவம் அவருக்கு கிடையாது. அதனால அவருக்கு எப்படி இந்த பதவி கொடுக்கலாம்னு சொல்லி அந்த கட்சிக்குள்ள ஒரு அதிருப்தி இருந்தது. இந்த அதிருப்தி கொஞ்சம் பெருசாகும் போது ஒரு கட்டத்துல G K M Tamilkumaran, G K மணியோட மகன், அவர் என்ன செஞ்சிட்டாரு, எனக்கு அந்த பொறுப்பு வேணாம்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு திரும்ப ஒரு சினிமா ப்ரொடியூஸ் தன்னோட தொழிலை பார்க்கறதுக்கே அவர் போயிட்டாரு. இப்ப அவர் ராஜினாமா பண்ணல இருந்து தொடர்ந்து பல நாளாவே இந்த பாமகவோட இளைஞரணி தலைவர் பொறுப்பு ரொம்ப காலியா இருந்துச்சு. இந்த இடத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் இன்னைக்கு பொதுக்குழுல ராமதாஸ் வந்து தன்னுடைய மகள் காந்திமதியோட மகனா இருக்கக்கூடிய முகுந்தன் முகுந்தன் அந்த பொறுப்புக்கு வருவாரு அப்படின்னு அறிவிக்கிறாரு.
முகுந்தன் கட்சியில சேர்ந்த நாலு மாசம் தானே ஆகுது, அவருக்கு எப்படி கொடுக்கலான்னு சொல்லி அன்புமணி எதிர்க்கிறாரு. ஒருவேளை இவங்க ஃபேமிலியில இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையா, அல்லது அன்புமணி அவருடைய மகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவருடைய மகளுக்கு இந்த பொறுப்பு வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி ஏதோ கனவு கண்டாரா தெரியல. ஏன்னா தேர்தலோட நேரத்துல கூட பார்த்தோம்னா அன்புமணி அவருடைய மனைவிக்கு சீட்டு கொடுத்தாங்க இல்லையா, அப்ப அன்புமணியோட மகள் தான் தேர்தல் பிரச்சாரம் இறங்கி பெரிய அளவுல செஞ்சாங்க. அப்ப அவருடைய மகளுக்கு இந்த சீட்டு வாங்கி கொடுக்கலாம்னு ஏதாவது ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தாரா தெரியல. அதோட தான் இன்னைக்கு ஒரு ஓப்பனா எதிர்க்க ஆரம்பிச்சுக்கிறாரு. அப்போ இத்தனை நாளா அவங்களுக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள அவங்களுடைய தைலாபுரம் ஆபீஸ் அவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனை இன்னைக்கு பொதுவெளிக்கு வந்திருக்குது. அதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா வெடிச்சிருக்குது. இதுல ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, அந்த பொதுக்குழுவிலேயே அவங்க பேசின சில விஷயம், திமுக வந்து ஆட்சியில இருந்தே விரட்டிடணும், அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த பாமகன்னு கட்சி ஆரம்பிச்சு முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது, ஆனா இன்னும் நம்ம ஆட்சியை பிடிக்க முடியல. இதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலுமே நம்ம ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கணும், அந்த அளவுக்கு நம்ம கடுமையா உழைக்கணும் அப்படின்றதெல்லாம் ராமதாஸ் அந்த விஷயத்துல பேசுறாரு. அது முன்னாடி இதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி கூட அவங்க ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்துனாங்க. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல வன்னியர்களுக்கு பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்படணும், அப்படி பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா திமுகவுக்கு நாங்க நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறோம், இதுக்காக எங்களுக்கு நீங்க சீட்டு தரணும்னு கூட அவசியம் இல்லை, எந்த ஒரு சீட்டுமே நீங்க தர வேணாம், பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தா மட்டும் போதும். அப்படி நீங்க அந்த இடஒதுக்கீடு கொடுக்கல அப்படின்னா வன்னிய விரோதி திமுக அப்படின்னு சொல்லி நாங்க தெரு தெருவா நாங்க இறங்கி வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் அன்புமணி இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு. ஆஹ் பாத்தீங்களா, துரைமுருகன் திமுக இருக்கக்கூடிய துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கல, ஏன்னா ஒரு வன்னியர் என்ற காரணத்துக்காகவே அவருக்கு இவங்க துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்காம இருக்காங்கன்னு சொல்லி பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை அன்புமணி அந்த இடத்துல முன்வைக்கிறாரு. இங்கதான் இவங்களை பார்த்து பொதுமக்கள் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, இந்த மாதிரி தொகுதிக்கு ஒரு லட்சம் ஓட்டு வாங்கணும், அந்த அளவுக்கு கடுமையா உழைக்கணும், அமைச்சர் பொறுப்புலாம் நமக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, இந்த மாதிரி உழைக்கிறத மட்டும் உங்க கட்சியில இருக்கக்கூடிய சாமானிய நிர்வாகிகளுக்கும் அந்த சமூக மக்கள் மேல இந்த பொறுப்பை சுமத்துறீங்களே, ஆனா ஒரு உயர்வுன்னு வரும்போது ஒரு பதவின்னு வரும்போது மட்டும் உங்களுடைய மகனுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய மகளுடைய பிள்ளைகளுக்குமே இந்த பொறுப்பை கொடுத்துறீங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு இவங்களை பார்த்து நீ கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துறாங்களே, இவங்களை பார்த்தோம்னா பாமக கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வரும்போதெல்லாம் அந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை கையில கொண்டு வந்துட்டு ஒரு பூதாகரமாக்கி அது மூலியமா வன்னிய சமூகத்துடைய மக்களுடைய ஓட்டை கவர் பண்றதுக்காக இது மாதிரியான பிரச்சனை செய்யறது இவங்க தொடர் வழக்கம் தான். இந்த மாதிரிதான் அதிமுக ஆட்சியில எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த பதவி முடியக்கூடிய அந்த காலகட்டத்துல கடைசி நேரத்துல, அதாவது தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க, ஒரு நாளோ ரெண்டு நாளோ தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க. அன்னைக்கு எடப்பாடியார் ஒரு சட்டம் போடுறாரு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறாரு. ஏன்னா தேர்தல் அறிவிக்கிறதுன்னு ஒரு நாள் ரெண்டு நாளோ அதுக்கப்புறம் எந்த ஒரு மாற்றமும் அதை செய்ய முடியாது. அப்ப அப்படி இடஒதுக்கீடு கொடுக்கும் போது அன்னைக்கு பாமகவுக்கு நல்லா தெரியும், ராமதாஸுக்கு Anbumani Ramdoss இவங்களுக்கே நல்லா தெரியும், இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இப்படி எடுத்த கவுத்தான்னு சொல்லி கொடுத்ததுங்கிறது இது சட்டம் நிக்காது, கோர்ட்ல இது நிக்காது அப்படின்னு சொல்லி இவங்களுக்குமே நல்லா தெரியும். ஆனாலும் அதை வச்சு ஒரு பிரச்சாரம் செஞ்சாங்க, வன்னிய சமூக மக்கள் மத்தியில ஒரு பிரச்சாரம் பண்ணி அந்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு அது கை கொடுத்துச்சு. அது வன்னியர் சமூக மக்கள் எங்கெல்லாம் வாழ்றாங்களோ அந்த இடத்துக்கு அது அதிமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கு ஓட்டா மாறுறதுக்கு அது பெரிய அளவுல கை கொடுத்துச்சு. ஆனா நீதிமன்றத்துல அது நிக்கல, அந்த இடஒதுக்கீடு நிக்கல. ஏன்னா முறைப்படி ஒரு ஆணையம் அமைச்சு ஏதோ ஒரு இடஒதுக்கீடு முறையை பின்பற்றப்படலங்கிறதால அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அது நிக்கல, ரத்து செய்யப்பட்டுருச்சு. இப்போ என்ன செய்றாங்க, அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரப்போகுதுங்கிறாங்க, பத்து புள்ளி அஞ்சு இப்போ பதினஞ்சா மாத்திட்டாங்க. பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி திரும்ப இந்த பதினஞ்சு சதவீதமும் சாத்தியம் இல்லை. ஆனா இருந்தாலும் இப்ப தேர்தல் வருது, வன்னிய சமூக மக்கள்கிட்ட இந்த ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக திரும்பவும் அதே கோரிக்கையை இன்னைக்கு முன்வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல அவங்க சொல்றது என்னன்னா, நீங்க பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மட்டும் கொடுத்தா போதும், எங்களுக்கு நீங்க சீட்டு கூட கொடுக்க வேணான்றாங்க. ஏன்னா இவங்க சொன்ன சொல் காப்பாத்துறதுல அவ்வளோ ஒரு இதுவா இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, பாமகன்னு ஒரு சமூக அமைப்பு இயக்கம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த இயக்கம் ஆரம்பிக்கும் போது ராமதாஸ் சொன்னாரு, இது ஒரு சமூகத்துக்கான இயக்கமா தான் இருக்குமே தவிர ஒருபோதும் நாங்க அரசியலுக்கு வரமாட்டோம், தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டோம்னு சொன்னாங்க. அப்புறம் அரசியலுக்கு வந்தாங்க, தேர்தல் அரசியலுக்கும் வந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்க திமுக கூட கூட்டணி, எக்காரணம் கூட அதிமுகவோட பக்கம் போக மாட்டோம் அப்படின்னாங்க. திரும்ப அதிமுக கூட போனாங்க. அப்புறம் அதிமுகவோட கூட்டணி இருந்து எக்காரணம் செத்தாலும் திமுக பக்கம் போக மாட்டாங்க. திரும்ப திமுக கூட வந்தாங்க. திமுக கூட வந்துட்டு சொன்னாங்க, இனி நான் ஒருபோதும் அதிமுக கூட போக மாட்டேன், அப்படி அதிமுக கூட போனா என் தாயோட நான் தவறா நடந்துட்டு இருக்கு சமம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அடுத்த தேர்தலில் திரும்பவும் போய் அதிமுக கூட போய் கூட்டணி வச்சாங்க. ஆஹ் எக்காரணத்து கூட மத மதவாத கட்சி கொள்கை செய்யக்கூடிய பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னாங்க. அந்த பாஜக கூட தான் இப்போ வரைக்கும் கூட்டணியில கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல நாங்க தான் சமூக நீதி பேசுறவங்க அப்படி இப்படின்னு பேசிப்பாங்க. ஆனா இவங்க தான் போய் சிஏஏ சட்டத்துக்கு போய் ஓட்டு போட்டாங்க. இந்த நாட்டு மக்களை ரெண்டா மதத்தால கூறு போடக்கூடிய, நாட்டு மக்களை இந்த நாட்டை விட்டு விரட்டுற மாதிரியான சட்டம் கொண்டு வந்து சிஏஏன்னு ஒரு மோசமான சட்டம் கொண்டு வராங்க. அத்தனை நாளா நாடாளுமன்றத்துக்கு போகாத அன்புமணி அந்த சிஏஏ சட்டம் மசோதா கொண்டு வர அன்னைக்கு இங்க இருந்து ஓட்டு போடுறதுக்காக அதை போய் ஆதரிச்சுட்டு வந்தாரு. அதனால இவங்க ஒரு ஒரு நிலைப்பாட்டுல என்னைக்குமே இவங்க ஒரு பேச்சுல நிலையா நிக்க மாட்டாங்க. அதனால இவங்களுடைய வார்த்தை நீங்க பதினைஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுங்க, அது நாங்க ஒரு எங்கள் சீட்டு கூட கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேச்செல்லாம் அந்த வன்னிய சமூக மக்களுமே இதை ஏற்க மாட்டாங்க. இவங்க நியாயமா, அதாவது அந்த சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு தான் இவங்களோட கோரிக்கை அப்படின்னா இவங்க இந்த கோரிக்கையை யார்கிட்ட வைக்கணும்? ஒன்றிய அரசு கிட்ட வைக்கணும், பாஜக மோடி கிட்ட போய் இந்த கோரிக்கை வைக்கணும். ஏங்க பீகார்ல சக்சஸ்ஃபுல்லா சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தாங்களே, இது மாதிரி நாடு முழுக்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, எந்தெந்த சமூக மக்கள் எவ்வளவு இருக்காங்களோ அவங்களுடைய அளவுக்கு ஏற்ப அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நீங்க கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக கிட்ட இந்த கோரிக்கை வைக்கணும். ஆனா அங்கெல்லாம் அந்த கோரிக்கை வைக்க மாட்டாங்க. நேரா வந்து திமுக கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி பீகார்ல எடுத்துட்டாங்களே, சமூக நீதி பேசுற நீங்க எடுக்க வேண்டியது என்ன, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டியதுதான் சொல்லி திமுக கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அங்க பீகார்ல அந்த சட்டம் சக்சஸ்ஃபுல்லா எடுத்தாங்க, ஆனா அவங்களால அதை நடைமுறைப்படுத்த முடியல. நீதிமன்றம் வரைக்கும் பல சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா இதை ஒன்றிய அரசு முடிவெடுக்கணும், ஒன்றிய அரசு முடிவெடுத்து இதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு முடிவெடுத்துட்டாங்கன்னா அது நாடு முழுக்க ரொம்ப ஈஸியா இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். அப்போ இங்க கேள்வி கேட்க வேண்டிய யார்ட்ட, ஒன்றிய அரசு பாஜக கிட்ட, மோடி கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அங்கெல்லாம் கேட்காம இவங்க திமுக நோக்கி கேள்வி கேட்டு திமுக ஆட்சியை விட்டு விரட்டணும்னு சொல்லும் போதுதான் இவங்களுடைய பேச்சுக்களை அவங்க சமூக மக்களை இன்னைக்கு ஏற்க மறுக்கிறாங்க. கடைசியா அன்புமணி அதுல ஒரு வார்த்தை சொன்னாரு, துரைமுருகன் வந்து அவர் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதாலதான் அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதை முதல் சொல்றதுக்கு இவங்களுக்கு முதல் தகுதி இருக்குதா? ஏன்னா இப்ப முதல் உங்க கட்சியில ஒரு நீங்க ஒரு பொறுப்பு கொடுக்கறதா இருந்தாலே உங்களுடைய மகனுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய மகளுடைய பிள்ளைகளுக்கும் தான் எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க முதல் அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கலையே, இவங்க பொறுப்பு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறதுக்கு முதல் உங்களுக்கான அந்த ஒரு ரைட்ஸே கிடையாது. அங்கேயாச்சும் திமுகல துரைமுருகனுக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பு அவ்வளவு முக்கியமான பொறுப்பை கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா உங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா பொறுப்புகளுமே உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு தான் எல்லா பொறுப்பையும் கொடுத்துருவீங்க. உங்க கட்சியில இத்தனை வருஷமா அவ்வளவு பெரிய பாடுபட்டு கட்சியோட மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய G K Mani, A K Murthy இது மாதிரியான தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு இளைஞரணி தலைவர் பொறுப்பு கூட அவங்களால வாங்கி தர முடியல. அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்குது. சரி, தேர்தலில் நின்று எம்பி சீட்டு எங்கேயோ கூட்டணி வச்சு எம்பி சீட்டு கிடைக்குது அப்படின்னு பார்த்தாலும் அந்த எம்பி சீட்டையும் அவருடைய மகன் அன்புமணி மட்டுமே அந்த எம்பி சீட்டு கிடைக்கும். அன்புமணியால நிக்க முடியல, நான் நிக்க முடியாது அப்படின்னா கூட அவரோட மனைவிக்கு தான் அந்த சீட்டை தராரே தவிர கட்சியில இத்தனை வருஷமா ஜி கே மூர்த்தி இருக்காரு, ஜி கே ஜி கே மணி இருந்தாரு, ஏ கே மூர்த்தி இருக்காருன்னு சொல்லி அவருக்குமே அந்த பொறுப்பு கொடுக்கப்படுறது இல்லை. அப்போ இது மாதிரியான வெறும் வெற்று அரசியல், தேர்தல் நேரத்துல மட்டும் அந்த மாதிரி கூப்பாடு போறது, இது மாதிரியான அரசியல் செய்யறதாலதான் அன்புமணியோட மனைவி அங்க தொகுதியில நிற்கும் போது அந்த சமூக மக்களை அவங்கள தோக்கடிக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போச்சு. ஆக மொத்தத்துல இந்த பிரச்சனையை பார்க்கும்போது நமக்கு புரியுது என்ன தெரியுமா? இங்க பாஜக அரசு நாட்டு மக்களை கூறு போடுறதுக்காக பல சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. சிஏஏன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மதத்தால மக்களை பிரிக்கிறதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்து மாநில அரசுகளோட உரிமையை பறிக்கிற மாதிரியான சட்டங்களை கொண்டு சட்டங்களை கொண்டு வராங்க. ஆனா இந்த சட்டங்கள் எல்லாம் மௌனமா இருந்துகிட்டு கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்லி மௌனமா இருந்து ஆதரிக்கிறாங்க. இந்த பிரிவினைவாத சட்டங்கள்லாம் மௌனமா இருந்து பாமக ஆதரிச்சாங்க. இன்னைக்கு அவங்க கட்சியே அமைதியா ரெண்டா பிரியக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது. இந்த ரெண்டா பிரியறது கூட இது இவங்களுக்குள்ள ஏற்பட்ட இயல்பான ஒரு சண்டையா, அல்லது பாஜக ஒவ்வொரு இடங்கள்லயுமே பல கட்சிகளை இந்த மாதிரி உடைச்சாங்க. அதிமுக இப்படிதான் ரெண்டா நாளா உடைச்சு அதிமுக இன்னைக்கு சதைச்சு அந்த ஓட்டெல்லாம் கவர் பண்ண பார்த்தாங்களே, அந்த மாதிரி பாமகவை இன்னைக்கு பாஜக ரெண்டா பிளந்து அந்த ஓட்டுகளை தன் பக்கம் வசப்படுத்துறதுக்காக பாஜக செய்யக்கூடிய சதியா அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட சந்தேகங்கள் இன்னைக்கு எழுந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.